Hello viewers, சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ளார்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்றே தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்போது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்போது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவதல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசமென்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழிழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றியிருந்தவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தா கேவலம். கரையை தொட்டு செல்லும் அலைகளுக்கு தெரிவதில்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவலைகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலம் கற்றுத்தந்து விடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள், நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது. அனைத்து இடத்திலும் சகித்து கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டு வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புக்கள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கிறான்.
வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு இல்லாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாய் இருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டுமென்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழன்று விடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப்போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை.
எல்லா விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநலம் இருக்கத்தான் செய்யும். சுயநலம் இல்லாத உறவென்பது சாத்தியமற்றது. ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள், போராடிக்கொண்டே வாழாதீர்கள். யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் மீது உண்மையான அன்பு இருந்திருந்தால் உங்களை கெஞ்ச விட்டிருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதீர்கள். ஏனென்றால் அப்பதான் நாம நிம்மதியா வாழலாம். புரிந்து கொள்ளச் சொல்லி அவர்கள் பின்னால கெஞ்சாதீர்கள். உண்மையாக உங்களை அவர்களுக்கு பிடித்திருந்தால் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுவதில்லை. நாம் கெஞ்சுவதற்கு அவர்கள் யாரும் தகுதியானவர்கள் இல்லை. எப்போதும் விலை மதிக்க முடியாதவற்றைத்தான் மற்றவர்கள் இழப்பார்கள். எனவே யாருக்காகவும் எதற்காகவும் வருந்தாதீர்கள். அடுத்தவர்களின் கண்களாக நீ இருக்க விரும்பினால் கண்ணீர் சிந்த தயாராக இரு. சிலருக்கு வழிவிடு, அவர்கள் போகட்டும். அவர்கள் உனக்கு விடை அல்ல, உன் பாதைக்கு அவர்கள்தான் தடை. வண்ணத்தை வைத்து மனிதர்களை தீர்மானிக்காதே. வாழ்வின் அடிப்படை வண்ணத்தில் அல்ல, மனிதர்களின் எண்ணத்தில் உண்டு என்பதை விளங்கிக் கொள். சிலருக்கு பாவம் பார்க்காதே, அவர்கள் அவர்களுடைய தேவையில் சரியாகத்தான் இருக்கின்றார்கள். இழப்புக்களை எண்ணி வருந்தாதே. உயிரை தவிர எதை இழந்தாலும் திருப்பி அடைய உன்னால் முடியும். உன்னை நீ நிரூபிக்கும் வரை ஊமையாய் இரு. மண்ணிற்குள் மறைந்து இருக்கும் விதையே முளைக்கத் துவங்கும். நீ கடக்கும் பாதையில் சிலர் தெரியாமல் செய்வார்கள், சிலர் தெரிந்து செய்வார்கள். இருவரையும் கடக்க பழகு. சிலவற்றை கண்டு சிரியுங்கள், சிலவற்றை கண்டு சிந்தியுங்கள். சிரிக்காத நாட்களும் சிந்திக்காத நாட்களும் வாழ்வில் வீணான நாட்கள். தேவைக்காக பழகுவோரிடம் உண்மை அன்பை எதிர்பார்க்காதே. உள்ளத்தில் உண்மையும் உறுதியும் இருந்தால் உலகமே உனக்கு சொந்தம். இதை மறந்து விடாதே. அன்பாக பேசுகின்றார்களே என்று நினைக்காதே. சிலரின் அன்பு போலியானது. கோபப்படுகின்றார்களே என்று நினைக்காதே. சிலரின் கோபம் நம் நலனுக்கானது. சிரித்து பேசுகின்ற அனைவரும் நல்லவர்களும் இல்லை, முறைத்து பேசுகின்ற அனைவரும் கெட்டவர்களும் இல்லை என்ற புரிதல் உனக்கு எப்போது வருகின்றதோ அப்போதுதான் உனக்கு உண்மை புலப்படும். உங்கள் நேரத்தை உறிஞ்சும் சில அட்டை பூச்சிகளிடமிருந்து தள்ளியே இருங்கள். அது யாராக இருந்தாலும் சரியே. எல்லோரையும் மதிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. கண்ணாடியைப் போல இரு. யார் எப்படியோ அப்படியே அவர்களிடம் இரு. இதை மீறி நடந்தால் நீ ஏமாளியாவாய். இந்த பதிவானது உங்களில் ஒருவருடைய வாழ்க்கையையாவது நிச்சயம் மாற்றலாம் என்ற நம்பிக்கையில் இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.